வணக்கம் நேர்களே மீன ராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்துட்டு இருக்கிறோம் மீன ராசி என்பர்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக மாறுகிறார் ஜென்ம சனி அதாவது என்ன சொல்றது பிரபஞ்சமே பயப்படுற அளவுக்கு இந்த மீன ராசி என்பர்கள் பயப்பட மாட்டாங்க வேற எந்த ராசி என்பர்கள் பயந்தாலும் பயப்படாட்டிலும் இந்த மீன ராசி என்பர்கள் இந்த ஜென்ம சனிக்கெல்லாம் அசர்ற ஆள் கிடையாது அந்த அளவுக்கு தைரியமாக இருக்கிறவங்க ஏன்னா இவர்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் குருன்றது பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு அறிவுரை கூறக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க இந்த மீன ராசி என்பர்கள் அப்படி அப்படிப்பட்டவர்களுக்குமே இந்த ஜென்ம சனி வருது அப்படின்னா அந்த அளவுக்கு மிக பெரிய ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு நல்ல ஒரு எண்ணங்களும் உடைய இந்த மீனராசி என்பவர்களுக்கு சனி பகவான் எந்தெந்த இடத்துல எல்லாம் பாதிப்பை கொடுக்க போறாரு அப்படின்னு பாக்குறதுக்கு தான் இந்த பதிவு இந்த பதிவு பாக்குறவங்க மீனராசி அன்பர்கள் நீங்களா இருக்கிறீங்கன்னா சில இடத்துல கவனமாக இருங்க ஏன்னா உங்களையும் அறியாமல் சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா அந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சில ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் எடுக்கிற முடிவுல என்னைக்குமே ஒரு நல்ல தெளிவான ஒரு முடிவு இருக்கும் என்ன என்ன பார்த்து வளர்ந்தவங்க நூறு பேர் இருக்கிறாங்க யாராலையும் நான் வளர மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு குணம் இருக்கும் அதனால இந்த ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்ற ஒரு தருணம் தான் இது இந்த மீனராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி வந்து ஒரு அதிகப்படியான ஒரு மாற்றங்களை தான் கொடுக்க போது ஏன்னா முதல்ல விரைய சனியா இருந்தாரு இப்ப ஜென்ம சனியாக இருக்கும் போது ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தமான இந்த மாதிரியான பயிற்சிகள் அடுத்து ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் அடுத்து வீணஸ் ஆஸ்ட்ரோ அகாடமி மூலமாக நம்ம ஜோதிட வகுப்புகள் ஆரம்பி மிக உள்ள பிப்ரவரி மாதத்துல இருந்து இந்த ஜோதிட வகுப்புகளோட சேர்ந்து யோகா பயிற்சி வகுப்புகள் யோகானா பாத்தீங்கன்னா ஒரு தன்மையை அதாவது ஒரு மனநிலையை ஒருநிலைப்படுத்துவதற்குண்டான ஒரு பயிற்சி தான் யோகா பயிற்சி எல்லாருமே ஒரு ஒரு ஏளனமாக சில பேர்லாம் பேசுவாங்க யோகா பண்றவங்க எல்லாம் அவ்வளவு பெரிய அதிபுத்திசாலிகள் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க வீட்டு வேலையில செஞ்சாலே யோகான்றது தேவையில்லை அப்படின்னு யோகான்றது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு உண்டான மாற்று ஏற்பாடு கிடையாது வீட்டு வேலை செய்யாதவங்களுக்கு அந்த யோகா பயிற்சிகள் மனதை ஒரு நிலைப்படுத்துவதற்கு ஒரு பயிற்சி தான் யோகா பயிற்சி ரொம்ப கம்பெனிஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஏன் வாலண்டரியா போய் நீங்க யோகா செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க அவங்களுக்கு அங்க ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும் டிப்ரஷன் ஜாஸ்தியா இருக்கும் அதே சமயத்துல கணவன் மனைவி தாம்பத்தியத்துல சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கவுன்சிலிங் ஏன் பயிற்சிகள் தான் மேக்சிமம் சொல்லுவாங்க யோகா பயிற்சிகள் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்படுத்துவதற்கு உண்டான ஒரு பயிற்சிகள் தான் நம்ம ஜோதிடத்தை பத்தி படிக்கும் போது நமக்கு எந்த விதமான கவன சிதறும் இருக்க கூடாது நம்ம ஜோதிடம் படிக்க போகும்போது என்ன நமக்கு என்ன பத்து வயசா பதினஞ்சு வயசு படிக்க போறோமா எல்லாருமே நாப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் படிக்கவே ஆரம்பிப்போம் ஜோதிடம் வந்து எப்பனாலும் படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அசால்ட்டான ஒரு தைரியத்துல தான் ஆரம்பிப்போம் அதனால அந்த ஜோதிட வகுப்புகளுக்கு நமக்கு இந்த யோகா பயிற்சிகள் ஒரு முன்னின்று வழி நடத்தும் பிரபஞ்சத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு அது ஒரு மிக ஒரு முக்கிய காரணியாக இருக்கும் அதனால தான் அதை எடுத்து செய்யறோம் இந்த ஜோதிட வகுப்புகள்ல சேரணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம் இந்த மீன ராசி நண்பர்களுக்கு ஜென்ம சனின்னு நம்ம சொல்லும்போது ஜென்ம சனி என்ன பண்ண போறாரு உங்களுடைய மனதை குழப்ப போறாரு மனதை குப்பையா ஆக்க போறாரு அவ்வளவுதான் ஏன்னா குப்பை ஒரு குளத்தை க கலர்னா தான் அந்த குளம் தெளிவாகும் அப்படின்னு குட்டையை கலர்னா தான் அந்த குட்டை தெளிவாகும் அப்படின்ற மாதிரிதான் அந்த குளம் படியான ஒரு சூழ்நிலையில தான் ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும் இந்த ஜென்ம சனி நீங்க இடத்துல இடத்துல எல்லாம் தப்பு பண்ணுவீங்களோ அந்தந்த சனி பகவான் வந்து நிற்பார் இந்த மீனராசி அன்பர்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணுவாங்க அலுவலகத்துல நான் தான் பெரிய ஆளு நான் தான் எல்லா வேலையும் செய்யணும் நான்தான் எல்லாமே பண்ணுவேன் என்ன எனக்கு மீ அடுத்துதான் எல்லாருமே அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்வாங்க அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்ன அந்த வேலையில பாதிப்பா கொடுப்பார் நீங்க யாருமே எதுவுமே கிடையாது நீ இந்த அலுவலகத்துல எந்த விதமான ஒரு முன்னேற்றமுமே தர முடியாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு பின்னாடி ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்து வந்து கொண்டு இந்த சனி பகவான் அதனால நீங்க அந்த இடத்துல தலை குனிஞ்சு அவமானப்பட்டு அசிங்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த மாதிரியால நீங்க ஒரு குணம் இருந்ததுன்னா நீங்க அப்ப என்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணும் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது நம்மளுக்கு என்ன சொல்றாங்களோ அதை அகங்காரம் அந்த இது இல்லாம இருந்தாலே இந்த என்பர்கள் அந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துருவாங்க முதல் பிரச்சனை அடுத்து பாத்தீங்கன்னா வேலையில அந்த மாதிரியே பிரச்சனை அடுத்து தொழில் ரீதியான பிரச்சனை தொழில் ரீதியான பாத்தீங்கன்னா கடனை வாங்க வைப்பார் ஏன்னா இந்த மீனராசி என்பர்கள் கடன் வாங்கணும் அப்படின்னு போனீங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது ரொம்ப ஜெகஜாண்டி அதாவது நான் தான் தொழில் செய்யறேன் என்னுடைய தொழில் அப்படிப்பட்டது இப்படி பட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தொழிலை பத்தி ரொம்ப ஹைப்பு எடுத்து பேசக்கூடியவர்கள் இந்த மீ ராசி என்பவர்கள் அப்படி இருக்க நேரத்துல அந்த தொழினுடைய வளர்ச்சி உங்களுக்கு வேணுமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அங்க கொஞ்சம் ஒரு சிரம தாழ்த்தி பேசணும் இந்த காலகட்டத்துல அந்த ஜென்ம சனி என்ன பண்ணுவார்னா ஒவ்வொரு இடத்துலயும் உங்களைய குனிய வைப்பாரு குனிஞ்சிட்டீங்க நீங்களே ஆட்டோமேட்டிக்கா குனிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது ஆட்டோமேட்டிக்கா குனியிற இடத்துல பிரச்சனை இருக்கா குனியாம தலை நிமிர்ந்து நிற்கும் போது உங்களை ரெண்டு அடி அடிக்கும் போது நீங்க அதல பாதாளத்திற்கு போகக்கூடிய ஒரு தருணம் கடன் வாங்குவதுல ரொம்ப ஒரு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் நான் ஆச்சு என்னுடைய தொழில் ஆச்சு இவ்வளவு வளர்ச்சியை இருக்கு நான் தாராளமா கடன் வாங்கலாம் என்னால கடன் அடைக்க முடியும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனையை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான் அதனால கடன் வாங்குவதுல ரொம்ப கவனமோட இருக்கணும் அடுத்து மாணவ செல்வங்களாக இருந்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா கல்லூரியில படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு தான் சொல்றேன் நானு மீனராசி என்பர்களுக்கு ரொம்ப கவனத்தோட படிப்புல மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க வேற எந்த விதமான ஆடம்பர செலவுலையும் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஆடம்பர செலவுகள் மூலமாக உங்களுக்கு பெரிய பெரிய பாதிப்புகள் வருவதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த இரண்டரை வருடங்கள் இருக்குது மீனராசி என்பர்களுக்கு அதனால நீங்க எந்த விதமான ஒரு லக்ஸுரி கார் வாங்குறதோ லக்ஸுரி பைக் வாங்குறதோ இல்லை கூட நண்பர்களோடு சேர்ந்து பெரிய பெரிய இடம் ஹோட்டலுக்கு போகிறது சுற்றுலா செல்வது இதெல்லாம் மேக்சிமம் அவாய்ட் பண்ணிடுங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கனாலே கண்டிப்பாக இந்த மீன ராசி மாணவ செல்வங்களுக்கு மிக பெரிய அளவுல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஒரு படிப்புல மாத்திரம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க படிப்புல எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உயர்வை கொடுக்கப் போறாரு இந்த சனி பகவான் அடுத்து இந்த சனி பகவான் இன்னொரு இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் ராசியிலேயே அந்த சனி பகவான் இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தமான சில குழப்பமான முடிவுகளை எடுப்பதற்கு உண்டான தருணம் எல்லாருமே ஜென்ரலா ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஏழரை சனி நடக்கும்போது தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிம்பாங்க அது உண்மைதான் ஏழரை சனி நடக்கும்போது தான் எல்லாருக்குமே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது திருமணம் மூலமாக அதனால திருமணத்துல ரொம்ப ஒரு கவனத்தோட நீங்க முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு இப்ப திருமணம் தேவையில்லை அப்படின்னு உங்கள் மனசு பட்டுச்சுன்னா கண்டிப்பா அதுல திருமணத்தை ஒத்தி வைங்க இல்லை எல்லாருடைய கட்டாயத்தின் பேர்ல நீங்க திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்காது அப்படியே திருமணம் செய்யணும்னு ஒரு விருப்பம் இருந்ததுன்னா தயவு செய்து நிறைய ஒரு தெய்வ வழிபாடுகளை பண்ணிட்டு பண்ணுங்க அப்படின்னாதான் உங்களுக்கு ஏத்த துணைன்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் உங்களுக்கு விருப்பமான ஒரு துணைன்றது கிடைக்கும் பெண்களாக இருக்கிறீங்கன்னா துளசி மாதாவை நீங்க நாப்பத்தெட்டு நாள் வழிபாடு பண்ணுங்க யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி ஜென்ம சனி இருக்குதோ பெண் பெண்களாக இருக்கிறீங்க உங்களுக்கு திருமண பருவத்துல இருக்கிறீங்கன்னா துளசி மாதாவை நீங்க வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நல்ல கணவர் கண்டிப்பாக கிடைப்பார் அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தை பேர்ல சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் குழந்தை பேருன்ற போது இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்க உடனே உடனே மூணு மாசத்துலயே குழந்தை பேர் வரணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு ஒரு வருஷம் போகட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிதானத்தை கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த குழந்தை பேர்ல உங்களுக்கு நிறைய வளர்ச்சிகள் இருக்கு இந்த மாதிரியால இந்தந்த விஷயத்துல நீங்க ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது மீனராசி அன்பர்கள் இருந்து மற்றவர்களுக்காக உதவி செய்யறது இதெல்லாம் விட்டுருங்க இன்னும் ரெண்டு வருஷம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கே ஆள் இருக்க மாட்டாங்க ஆனால் நீங்க ஹெல்ப் நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு இரண்டு வருடம் கழிச்சு உங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலைகளை ஆன்மரி வர்க்க நீங்க தாராளமாக பண்ணிக்கலாம் இப்போ உங்களை எப்படி நீங்க தற்காத்து கொள்ளணும் அப்படின்றத ஒரு முடிவா எடுங்க ஒரு ஆன்மீக வழிபாட்டுல நிறைய ஒரு பிரார்த்தனைய கொண்டு போங்க கண்டிப்பாக இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி ஒரு எழுபது சதவீதம் கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக ஒரு ஐம்பது சதவீதம் கொடுப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழை ஜென்ம சனி பெரிய பெரிய அளவுல பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும் எந்த சனியாக இருந்தாலும் அந்த பாதிப்புன்றது இரு இருக்கும் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கம்மி ஆகும் அவ்வளவுதான் மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படாது எந்தெந்த இடத்துல எல்லாம் நீங்க கவனமாக இருக்கணுமோ அந்த இடத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல கெட்ட பழக்கங்கள் வருவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா சனி சந்திரன் சேரும் போது குடி ஆளாகுவது அடுத்து பாத்தீங்கன்னா அசைவ உணவுகளை அதிகமாக உண்ணுவது இதெல்லாம் நீங்க தவிர்த்துக்கோங்க இதெல்லாம் தவிர்த்துட்டீங்கன்னாலே அதிகப்படியான ஒரு நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்